வணக்கம் நல்லா இருக்கீங்களா இது பட்ஜெட் பற்றிய உங்களின் ஒருவன் பட்ஜெட்டுக்கு முன்னாடி நீங்கள் போட்ட ட்வீட்டே நேஷ்னல் நியூஸ் ஆகிடுச்சே ஒன்றும் இல்லை பட்ஜெட் லோகாவை வெளியிட்டுருந்தேன் மொழிக் கொள்கையில் நம்ம எந்த அளவுக்கு உறுதியாக இருக்கோம்னு காட்ட அதில் ரூன்னு வச்சுருந்தோம் அவ்வளவுதான் ஆனால் தமிழை பிடிக்காதவங்க அதை பெரிய நியூஸ் ஆக்கிட்டாங்க ஒன்றிய அரசுக்கிட்ட நூறு நாள் வேலை திட்டத்துக்கான சம்பளத்தை தாங்க பேரிடர் நிதி தாங்க பள்ளிக்கல்வி நிதியை விடுவிங்கன்னு தமிழ்நாடு சர்வாக நூறு கோரிக்கை வச்சுருப்பேன் அதுக்கெல்லாம் பதில் பேசாத ஒன்றிய நிதியமைச்சர் இதை பற்றி பேசியிருக்காங்க அவங்களே பல பதிவுகளில் ரூனு தான் போட்டிருக்காங்க ஆங்கிலத்துலேயும் எல்லோரும் ருப்பீஸை சிம்பிளாக ஆர்எஸ்ன்னு தான் எழுதுவாங்க அதெல்லாம் பிரச்சனையாக தெரியாதவங்களுக்கு இதுதான் பிரச்சனையாக தெரியுது போல் மொத்தத்தில் இந்திய அளவில் நம்ம பட்ஜெட்டும் இட்டு தமிழும் இட்டு பட்ஜெட்டுக்கான ப்ரிப்பரேஷன்லாம் எப்படி பண்ணீங்க முதலமைச்சருக்கான பொருளாதார ஆலோசனைக்குழுவில் நோவல் பரிசு பெற்ற எஸ்எர் டப்ளோ அறிஞர்கள் ரகுராம் ராஜன் ழான் தீரேஸ் அரவிந்த் சுப்பிரமணியன் நாராயணன் போன்றவங்க நிறைய ஆலோசனைகளை வழங்கினாங்க மறுபுறம் அடித்தட்டு மக்கள்கிட்டையும் அவங்களோட தேவைகள் என்னென்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம் அது மட்டும் இல்லை மற்ற மாநிலங்கள்லேயும் நாடுகள்லேயும் மக்கள்கிட்ட நல்ல ரீச்சான திட்டங்கள் என்னன்னு பார்த்து அதை நம்ம மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி கொண்டு வரணும்னு முடிவு பண்ணோம் இதுக்காக பல நாட்கள் தலைமைச் செயலகத்தில் மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பத்து மணி வரை அமைச்சர்கள் அதிகாரிகள் கூட உட்கார்ந்து பேசி பேசித்தான் இந்த பட்ஜெட்டை தயாரித்தோம் பொறுத்தவரை பட்ஜெட் எப்படி வந்திருக்கு நான் சொல்கிறத விட இந்தியா முழுக்க வெளிவந்திருக்கக்கூடிய நாளிதழ்களை என்ன சொல்லியிருக்குன்னு பாருங்கள் இந்த இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிக்கையில் தலைப்புச் செய்தியாக போட்டிருக்கிறாங்க பட்ஜெட் தட் கவுன்சால் அப்படின்னு போட்டு ஒரு கோலத்தை போட்டு கார்ட்டூனில் எல்லா திட்டங்களும் கொண்டு வந்து சேர்த்து அதில் வெளிப்படுத்தியிருக்கிறாங்க டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் அதாவது டு செக் மெட் அப்போசிஷன் நெக்ஸ்ட் இயர் தமிழ்நாடு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் மூவ்ஸ் இன்ஃப்ரா வெல்ஃபேர் பீசஸ்னு தலைப்பில் அதாவது எதிர்கட்சிகளுடைய அரசியல் குற்றச்சாட்டுக்களை செக்மெண்ட் செஞ்சிருக்கு இந்த பட்ஜெட்னு எழுதியிருக்கு இந்த இந்து நாளிதழில் மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் முக்கியத்துறைகளுக்கு கிடைத்த வெற்றியை இந்த பட்ஜெட்னு எழுதியிருக்கு கல்வி சமூக நலத்துறை திட்டங்களுக்கு பெரும்பாலும் முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு டெகான்கிராணிக்கள் எழுதியிருக்கு மக்கள் நலத்திட்டத்துக்கும் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தவும் முக்கியத்துவம் கொடுத்துருப்பதா தி பிஸ்னஸ் லைன் பாராட்டி பெண்கள் முன்னேற்றத்தையும் மாநிலத்தின் நலத்திட்டத்தையும் மையப்படுத்தியிருக்கிறதா தி எக்கனாமிக் டைம்ஸ் எழுதியிருக்கு தினமணியில் நாம் வெளியிட்ட பொருளாதார ஆய்வறிக்கை பற்றி சிறப்பான தலையங்கத்தை எழுதியிருக்காங்க இந்த பட்ஜெட்டில் என்ன இருக்குதுன்னு கூசாமல் கேட்குறவங்க பத்திரிகையாவது படிக்கணும் இந்த பட்ஜெட்டில் உங்களுக்கு நெருக்கமான அறிவிப்பு எது எனக்கு எல்லாமே நெருக்கமானது தான் மக்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தெரிஞ்சிக்க சோஷியல் மீடியாவில் அவங்க போட்ட பதிவுகளை பார்த்தேன் ஸ்கெர்லைட் விமினல் என்ற ட்விட்டர் ஐடி பெண்கள் பாதிப்புக்குள்ளாகிற கருப்பை வாய் புற்றுநோய்க்கான தடுப்புக்கான மருந்தை அரசே இலவசமாக தரணும்னு என்னை டேக் பண்ணியிருந்தாங்க இந்த திட்டத்தை செயல்படுத்த நினச்சிருந்தோம் இப்போ இந்த பட்ஜெட்டில் அதுக்கான அறிவிப்பை வெளியிட்ருக்குறோம் அது மட்டும் இல்லை டாக்டர் நிகிதா மெஹ்ரா என்பவரும் ஃபென்டாஸ்டிக் நியூஸுன்னு சொல்லி நன்றி தெரிவிச்சிருக்கிறாங்க அதே போல் தெலுங்கானாவில் போக்குவரத்தை ஒழுங்குபடுத்துகிற பணிகளில் திருநங்கைகளுக்கு வாய்ப்பளிக்க போகிறதா ஒரு செய்தியை பார்த்தேன் தமிழ்நாட்டிலையும் இப்படி செயல்படுத்தலாம்னு முடிவெடுத்தோம் அதன்படி ஊர்காவல் படையில் திருநங்கைகளையும் ஈடுபடுத்துகிற அறிவிப்புக்கு பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு இது தொடர்பா நேகா என்பவர் என்ன சொல்லிருக்காங்கன்னு நீங்களே பாருங்க இந்த சமூகத்துல கல்வி நிச்சயமா மிகப்பெரிய ஆயுதம் ஆனா அது விளிம்புநிலை சமூகமான திருநர் மக்களுக்கு கிடைக்கிறதுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு வாழ்வாதாரம் இருக்கக்கூடிய எதிர்த்து நிறைய மக்களால உயர்கல்வி படிக்க முடியாம போகுது அதுக்காக எல்லாருக்கும் எல்லாம் திட்டம் புதுமை பெண் தமிழ் புதல்வன் அப்படிங்கிற திட்டத்திற்குள்ள மாசம் ஆயிரம் ரூபாய் ஊக்குவிக்கும் வகையில தமிழ்நாடு அரசு கொடுக்க போகுது அது மட்டும் இல்லாம வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வகையில இன்னொரு திட்டமும் திருவிழா காலங்களில் கூட்ட நெரிசல்களை கட்டுப்படுத்துறதுக்கும் போக்குவரத்து மேலாண்மைகளுக்கும் ஊர்காவல் படையில திருநர் மக்களை ஈடுபடுத்த வைக்கிறது எல்லா ஊர்காவல் படையினர் மாதிரியும் மதிப்பூதியம் சீருடை உயரிய பயிற்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு செயல்படுத்த அரசு இந்த எல்லாருக்கும் எல்லாம் திட்டத்திலையும் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது இன்னொரு மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விருதுநகர் போனப்போ அரசு காப்பகத்துல இருக்கக்கூடிய பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு ஸ்வீட் வாங்கிட்டு போனேன் காப்பகங்களில் இருக்கவங்கள நாம் பார்த்துக்கிறோம் மற்ற குழந்தைகளுக்கு ஏதாவது பண்ணணும்னு தோணுச்சு அப்படி உருவானது தான் தாயு மாணவர் திட்டம் இதை பார்த்து டாக்டர் சென் பாலன் என்பவர் என்ன சொல்லியிருக்காரு பாருங்கள் நான் கட்டும் வரி பணம் இப்படி பயன்படுத்தப்படும் எனில் இதை விட வேறு பெருமை என்ன உள்ளது ஆதரவற்ற முதியோருக்காக அன்புச்சோழ திட்டத்தை அறிவித்தோம் இதுக்கு மக்கள் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள் பொதுமக்கள் மட்டும் இல்லை ஆனந்த் சீனிவாசன் பிரபாகர் சோமவல்லியப்பன் போன்ற பொருளாதார வல்லுநர்களும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா எல்லா மாவட்டத்துக்கும் ஒரு திட்டத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறார் ஃபர்ஸ்ட் டிஃப்ரென்ஸ் என்னென்னா நான் பார்க்குறதுல போன எலெக்ஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் திமுக ரொம்ப பெருசாக பண்ணலை ஆனால் இப்போ நீங்கள் மோடி அரசாங்கத்தை பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் எங்களை சப்போர்ட் பண்ணலையோ அவங்களை நாங்கள் கண்டுக்கவே மாட்டோம் தமிழ்நாட்டை பற்றி நாங்கள் ஒரு வார்த்தை கூட பேசலை தமிழ்நாடு எந்த ஸ்டேட்டெல்லாம் அவங்களுக்கு ஓட்டு போடலையோ அவங்கள பேசலை ஆனால் இவங்க வந்து அதையும் பேசியிருக்கிறாங்க கோயம்புத்தூரில் அந்த மெட்ரோ ப்ராஜெக்டை பற்றி பேசியிருக்காங்க அந்த ஏரியாவுக்கான வளர்ச்சி திட்டங்களை பற்றி பேசியிருக்கிறாங்க ஸோ எனக்கு ஓட்டு போட்டியாக ஓட்டு போடலையாங்கிற ஒரு டிஃப்ரென்ஸ் இல்லாமல் பேசியிருக்கிறாங்க அதே போல் செக்டார்ஸ் என்று பார்த்தால் தொழில்துறை விவசாயம் மனிதர்கள் என்று பார்த்தா பெண்கள் மாணவர்கள் மாற்றுத்திறனாளிகள் பெற்றோர் இழந்த பிள்ளைகள் அது மாதிரி பலவித ஜியாகிரஃபின்னு பார்த்தா தமிழகத்தில் இருக்கிற பல்வேறு ஊர்களுடைய பெயர்களும் நாம் வந்து தமிழ்நாடு உச்சரிக்கப்படவில்லை என்று சொன்னதன் காரணமாகவோ என்னவோ இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பெயர்களையும் இந்த பட்ஜெட்ல கேட்டது போல இருந்தது இது வந்து ஒவ்வொரு ஊரையும் சொல்லி அங்க வந்து ஒரு தொழிற்சாலை ஒரு ஜவுளி பூங்கா ஒரு இந்த பூங்கா என்று சொன்னதெல்லாம் பார்த்தால் இது ஒரு பரவலாக ஒரு பேலன்ஸ்டு பொருளாதார விதிகளுக்கு உட்பட்ட அதே சமயங்களில் நீங்க பார்த்தீங்கன்னா அகழ்வாராய்ச்சிக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அதே மாதிரி செமிகண்டக்டருக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க ஒரு புத்தாக்கத்திற்கும் கொடுக்கிறார்கள் எம்ப்ளாய்மெண்ட் அதிகமாக்கக்கூடிய ஒரு காலனி தொழிற்சாலைகளுக்கு முக்கியத்துவம் இருக்கிறது அதிக டெக்னாலஜி இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளுக்கு முக்கியத்துவம் இருக்கு அதனால நான் நினைப்பது இது ஒரு நல்ல ஒர்க் பண்ணப்பட்ட பட்ஜெட் and found that if you invest 1% of your of money in the noon, noon meal and giving them breakfast, it will give rise to approximately 14% in your GDP. It is something like a fixed deposit. You deposit, you get the money after 30 to 40, over a period of 30 to 40 years. For example, the Tamil Nadu government own resources is 74% and only maximum 20 22% is coming from central government so it is not literally depending on the union funds for its sustenance it's it for its uh, social welfare schemes therefore will tamil nadu will bankrupt Miss absolutely not possible because you can borrow up to 28% of your budgeted amount so far the borrowing is only 26% okay. while punjab 47% it is it is almost it is just borrowing 47% which is far above than the 28% given by rbi bihar is borrowing 46% பட் தமிழ்நாடு ஹஸ் நாட் கிராஸ் தட் லக்ஷ்மண் ரேகாப் எயிட் பர்சன்ட் இன்ஃபேக்ட் ஈவன் இன் திஸ் பட்ஜெட் இட் இஸ்வெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் ஓன்லி அண்ட் தி டெஃபிட் இட்ஸ் ரெடியூஸ் டூ ஃபார்ட்டி ஒன் தௌசண்ட் குரோர்ஸ் இப்படி இது எல்லோருக்கும் எல்லாம் பட்ஜெட் எதிர்கட்சிகளோட விமர்சனங்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க ஆக்கபூர்வமான விமர்சனங்கள் இருந்தால் அதை நம்ம பரிசீலிக்கலாம் எதாவது நெகட்டிவாக சொல்கிறதுக்காகவே சிலர் சொல்வது அரசு மேலே இருக்கக்கூடிய வன்மை மட்டும்தான் தெரியுது உருப்படியாக அது எதுவும் இல்லை இருந்தாலும் நம்ம எந்த அளவுக்கு சிறப்பாக செயல்பட்டு இருக்கோம் என்பதற்கு சில எடுத்துக்காட்டுகளை ஆதாரபூர்வமாக சொல்ல விரும்புகிறேன் ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் நம்முடைய கடன் வளர்ச்சி என்பது நூற்றி எட்டு விழுக்காடு இதுவே ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நூற்றி இருபத்தெட்டு விழுக்காடாக அதிகரிச்சிது ஆனால் நம்ம திராவிட மாநில அரசு பொறுப்பேற்றதுலேருந்து இப்போ வர தொண்ணூற்றி மூணு விழுக்காடுன்னு இதை குறைச்சிருக்கிறோம் கடன் எல்லாமே கட்டுக்குள்ள இருக்கா எந்த வகையில் மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாடு தனித்துவமாக இருக்குது தமிழ்நாட்டுடைய கடன் கட்டுக்குள்ள இருக்குன்னு அண்மையில் வெளியான பொருளாதார ஆய்வறிக்கையும் தெளிவுபடுத்தியிருக்கு கடன் வாங்காத அரசுன்னு எதுவும் இல்லை அப்படி வாங்குகிற கடனை முறையாக செலவு பண்ணுறோமா என்பது தான் முக்கியம் அந்த வகையில் எதிர்கால தலைமுறைக்கான முதலீடாக தான் திராவிட மாடல் அரசு கடன் தொகையை செலவு பண்ணியிருக்கு அதனால தான் எதிர்கட்சிகளோட அர்த்தமற்ற விமர்சனத்தை வல்லுநர்களும் நாளிடுகளின் தலையங்களுமே தவறுன்னு ஆணித்தரமா சொல்லிட்டாங்க பட்ஜெட் முடிஞ்சிச்சு அடுத்ததாக என்ன பிளான் இப்போ அறிவித்ததெல்லாம் உரிய காலத்தில் நடைமுறைப்படுத்த அமைச்சர்களை அதிகாரிகளை முடிக்கி விடுறது தான் உடனடியாக என்னுடைய அடுத்த வேலை அது மட்டும் இல்லை ஒன்றிய அரசோட நிதி ஒதுக்கீட்டில் ஓர வஞ்சனை அதை பற்றி நம்ம குரல் எழுப்புறதா நாடாளுமன்ற தொகுதி குறைப்பு என்ற ஆபத்து இப்படி நம்ம மாநிலத்துக்கான நிதிக்கும் நீதிக்கும் போராட வேண்டியிருக்கு அதையும் பார்க்கணும் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ளே தமிழ்நாட்டை ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரமாக உயர்த்தணும் தமிழ்நாடு எல்லாத்துலேயும் நம்பர் ஒன்னாக இருக்கணும் என்கிற இலக்கை அடையணும் இப்படி நிறைய பணிகள் இருக்குது அதனால் ஓய்வே கிடையாது நன்றி வணக்கம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்